இருக்கிற ஒரு பாரம்பரியமான கலையா இருக்கிறது சிலம்பம் ஒரு போர்க்கலைக்கு அடிப்படையானது சிலம்பம் தான் அப்படிங்கும்போது அது நம்ம ஒரு லைக் விமன் அதை வந்து எடுக்கும்போது ஒரு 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 ஸ்பெஷலா நான் ஃபீல் பண்ணேன் டைரக்டர் சொல்லும்போது அது கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமா இருந்தது அந்த ரோல் சரி பண்ண ஆ எடுத்துக்கிட்டேன் இல்ல எனக்கு முன்கூட்டியே முன்கூட்டியே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இந்த படத்துக்காக வந்து அங்க போயிட்டு அந்த மாஸ்டர்ஸ் அந்த ஒரு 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 கலைக்குமே ஒரு ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும் அந்த ஏரியாவுக்கான ஸ்டைல வந்து அங்கே ஒரு மாஸ்டர் இருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு கற்றுக்கிட்டேன் ஒரு மீடியா தான் நம்புகிறோம் அதை செய்யுங்க பெரிய நன்றி இந்த அந்த ஒரு கேரக்டர் கூட நடிச்சிருக்கேன் நான் நன்றி வணக்கம் ஓகே என் பேர் குமரன் வேம்பு படத்தோட சினிமாட்டோகிராஃபர் கேமராமேன் ஒளிப்பதிவாளர் படம் உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நாள் கழிச்சு வேம்பு ரிலீஸ் ஆயிருக்கு எனக்கு பர்சனலாக ரொம்ப ஹாப்பி இந்த நேரத்தில் வந்து பத்திரிகை நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது தான் எனக்கு ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது அதை கண்டிப்பாக உங்ககிட்ட கொடுத்தாச்சுன்னா நீங்கள் அதை சிறப்பாக பண்ணுவீங்க அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை ஸோ டேம்புக்கு சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ வணக்கம் எல்லாேருக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்க நீங்கள் வேம்பு படம் பார்க்க விட்டுனா உங்களை ட்ரை பண்ணி ஒரு இதுக்கப்புறம் நாங்கள் போட்டோம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஒரு எளிமையான ஒரு படமாக நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம் டீம் அந்த அந்த லைஃப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம் ஸோ நீங்களாம் நல்லாவே சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் வந்து ஜஸ்டின் பிரபு இது என்னோட முதல் படம் வேந்தூர் நம்மளோட முதல் படைப்பு வந்து மக்களுக்கு ஒரு கருத்துள்ள படமாக எடுக்கணும்னு சொல்லி இந்த கதையை வந்து உருவாக்கினேன் அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட் தேர்வு லொக்கேஷன் தேர்வு அதுக்கான மெனக்க மெனக்கடல் வந்து இந்த படத்தில் நிறையவே உழைச்சிருக்கோம் எங்கள் டெக்னீஷனாக இருக்கட்டும் ஷீலா மேம் அவங்களாக இருக்கட்டும் ஹரிகிருஷ்ணன் பிரதர் அவராக இருக்கட்டும் மியூசிக் டைரக்டாக இருக்கட்டும் எடிட்டிங்காக இருக்கட்டும் எல்லோரும் நாங்கள் எல்லாமே ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும் அவர்லாம் அங்கே இருக்கிற அவைலபிலிட்டியில் எந்தளவுக்கு இந்த படத்தை எளிமையாக காட்டலாம் அந்த மண் வாசனையோடு எவ்வளோ தூரம் காட்டலாம்னு சொல்லிட்டு கேமராமேன் சாரும் ஆர்ட் டைரக்டர் அவர்களும் அதுக்காக நிறைய மெனக்கட்டு எனக்கு அந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க அதேமாரி அந்த சூழலில் நிறைய முற்பாதைகள் இருந்தது நிறைய கரடு முரடான இடங்கள் இருந்தது அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஷீலா அவர்களும் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் ஒரு புதுமுக இயக்குநருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமோ அதை தாண்டி அதிகமாகவே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க அதோடய அவுட்புட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிறப்பாக வந்திருக்கு படம் நேற்று வந்து த திரையரங்கலில் வந்து வெளியாகிருக்கு மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே இந்த படம் வந்து எல்லாராலேயும் கொண்டாடப்பட வேண்டிய படம்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் ப்ளஸ் நீங்கள் வந்து எல்லாருமே மீடியாக்கள் எல்லாேருமே இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் எங்களோட உழைப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கணும் மக்கள் இதை கொண்டாடணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் நன்றி இல்ல ஒரு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு பாரம்பரியமான கலையா இருக்கிறது சிலம்பம் ஒரு போர்க்கலைக்கு அடிப்படையானது சிலம்பம் தான் அப்படிங்கும்போது அது நம்ம ஒரு லைக் டிமன் அதை வந்து எடுக்கும்போது ஒரு ஒரு ஸ்பெஷலாக நான் ஃபீல் பண்ணேன் டேரக்டர் சொல்லும்போது அது கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமாக இருந்தது அந்த ரோலு சரிப்பா ஆ எடுத்துக்கிட்டேன் இல்லை எனக்கு முன்கூட்டியே முன்கூட்டியே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இந்த படத்துக்காக வந்து அங்கே போயிட்டு அந்த மாஸ்டர்ஸ் அந்த ஒரு ஒரு கலைக்குமே ஒரு ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும் அந்த ஏரியாவுக்கான ஸ்டைலை வந்து அங்கே ஒரு மாஸ்டர் இருந்தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு கற்றுக்கிட்டேன் ஒரு இல்லை சார் அதுக்கு இது மக்கள் பார்த்துட்டு அதை வந்து அரசுக்கு கொண்டுட்டு போகணுன்றது தான் நாங்கள் வந்து இல்லை கண்டிப்பாக அதுக்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார் இதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற இடத்துல நான் கேட்டுக்கிறேன் சார் கண்டிப்பாக இருக்குது மேடம் அதுக்கான டேட்டு வந்து எங்கள்கிட்ட அவைலபிலிட்டி இல்லாதனால ஷார்ட் டைமில் படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு அதனால் எங்களால் நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ண முடியல நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ் மெயினாக வந்து ஸ்கூலுக்கெல்லாம் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பிள்ளை நாங்கள் போட்டு காமிக்கின்றது ரொம்ப பிளான் பண்ணோம் டக்குன்னு வந்து தயாரிப்பாளர் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு நிபந்தனை வச்சதுனால எங்களால் அதிகப்படியான ப்ரொமோஷன்ஸ் பண்ண முடியல ஆனால் இருந்தாலும் ஒரு வருத்தம் இருக்குது இந்த படம் வந்து எல்லாருக்கும் பரவாயில்ல ரீச் ஆகி அந்த படத்தோட மகத்துவத்தை உணர்ந்து பார்க்கணுன்றது வந்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் இல்லை அப்படியெல்லாம் இல்லை சார் என்னன்னா நாங்கள் தயாரிப்பாளர் நானும் ஃபஸ்ட்டு சந்தித்து பேசும்போது ஒரு வாழ்வியலான மக்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிதான் நானும் நம்ம மஞ்சள் சினிமாஸ் ப்ரொடக்ஷன் கோல்டன் சுரை சாரும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் அந்த சமயத்தில் நாங்கள் ஒரு கதையை தேர்வு பண்ணி அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு கேரக்டராக நான் சொன்னேன் அப்போது வேம்புன்ற கதாபாத்திரம் இது இப்படி இயல்பாக நடிக்கணும் சார் அப்படின்னும் போது நான் அவங்கள்ட்ட சஜெஷன் பண்ணினேன் இந்த கதைக்கு வந்து ஷீலா மேம் அவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னு நாங்கள் ஆப்ஷனே வைக்கல அதேமாரி ஒரு கிராமத்து பையனாக இந்த படத்தில் வந்து நம்ம வந்து காமிக்கணும் ஒரு அழகாக அது இல்லாமல் இதில் வந்து அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் ரோலாக வந்து பண்ணியிருப்பார் ஒரு கேரக்டராக அது மாதிரி நமக்கு வந்து அந்த மண் வாசனையோட அந்த கிராமத்து வாசனையோடு அந்த நிறத்தோடு ஒருத்தர் வேணும் அப்படின்னும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஹரி பிரதரை வந்து அவர் நடி அரக்கன்னு சொல்லலாம் அந்த மாதிரி இதுவரைக்கும் சீலா மேமும் சொல்ல தேவையில்ல அவங்க நடித்த படங்கள் அத்தனையுமே விருது வாங்கியிருக்கு எங்கள் படமும் அகமதாபாத் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த கேட்டகரி விருதுல பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு சீலா மேமுக்கும் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு ஹரிபிரதருக்கும் கிடச்சிருக்கு இல்லை சார் அப்படி இல்லை சார் அவர் நான் சிட்டி கதை யோசனை அப்படி மாற்றுவேன் என்னால் முடியும் அப்படி இல்லை சார் நம்ம அந்த கதைக்குள்ள பொருத்தமானதுன்னு ஒன்று நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல சார் இப்போ நம்ம வந்து வெள்ளை வெள்ளைன்னு ஒரு ஃபாரினர் மாதிரி ஒருத்தர் கிராமத்து பையனா நடிக்க வைக்க முடியாதுல்ல அப்போ அதுக்கான கேள்விகள் நம்மள்டேருந்து வரும் சார் சார் அது அது மட்டுமே இல்லை சார் இல்லை இல்லை அது மட்டுமே இல்லை

அவரு மண் வாசனையோட உள்ள ஒரு மகம் அதுதான் எனக்கு தெருவானது ரெண்டுமே தேவை சார் இல்ல சார் இந்த கதையில நாங்க அதுதான் சொல்லணும் ஆமா இல்ல சார் இப்போ நம்ம பாலியல் கல்வி வந்து தேவைன்றத தனி ஸ்கிரிப்டா பண்ணும் சார் நம்ம இதுல வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து தான் எடுத்துருவோம் அதை தாண்டி சார் சார் அது இருந்துச்சு நான் சின்ன ஒரு பாலியல் கல்வி வந்து எடுத்திருக்காங்க நான் சின்ன வயசுல பாத்துருக்கேன் ஆண்களுக்கு தனியா எடுத்திருக்கேன் எல்லாமே நான் என்ன படிக்கும்போது நாங்களே போய் பண்ணுவோம் என்சிசி என்ன இருக்கும்போது காலேஜ் வழியா போய் இதெல்லாம் பண்ணுவோம் எல்லா விழிப்புணர்வும் நான் கொடுத்துருக்கேன் இந்த மாதிரி எல்லாம் போய் எல்லா கிராமமும் அந்த மாதிரி தான் ஒரு ஏன்னா அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் கிடைக்கல உள்ளே இருக்கிற அங்கே நான் நான் பார்த்தேன்னு சொன்னார் எனக்கு வியப்பாக இருந்தது ஸோ இது ஒரு விழிப்புணர்வாக நம்ம பண்ணுவோம் போய் திணிக்க தேவையில்ல நம்ம கவர்மெண்ட்டு கேட்க முடியாது நம்ம மூலியமா என்ன பண்ணுவோன்னு தான் நாங்கள் இதை பண்ணுவோம் ஆமா இல்லைண்ணா எனக்கு ஆக்சுவலாக வந்து ரொம்ப வந்து இந்த ஏபிசியின் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல எப்படி எப்படி பார்க்குறேன்னு தெரியல தப்பாக என்ன நினைக்கிறேன் ஆனா யாரு எங்கள் டைரக்டர் மாதிரி தான் ஏ இல்லை அப்படி இல்லை என்னண்ணா நம்ம டேர்மாக பேசுகிறோம்ல பேசுறோம்ல ஏ கிராமத்து அவரே கேட்டார்ல சிட்டி படம் கிராமத்து படம் ஏன்னா கிராமங்கள் படங்கள் வந்து நிறைய இன்னும் பண்ணணும் நிறைய கதைகள் இருக்கு அழகான கதைகள்லாம் சொல்லணும்னு ஆசை ஸோ அதெல்லாம் நான் இந்த படம் பண்ணுற ஆமாம் எனக்கு கொஞ்சம் அது மாதிரி யோசிக்கலாம்னு நினச்சேன் என்னென்னா அடிபட்ட உடனே ரெகுலராக அந்த கண்ணை இப்படி வச்சுட்டு நடிக்காம கொஞ்சம் கண்ணை தெரியுற மாதிரி நடிக்கலாம் ஓகே அது கண்டிப்பா எல்லா ஆக்டர்ஸ்குமே அது கண்டிப்பா இருக்குண்ணா நினைச்சாலே பார்த்தாலே திருப்பியும் இருக்கு மிஸ் பண்ணது வந்து நாங்கள் வந்து கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே சாரி கேட்டுருக்கோம் ஏன்னா எங்களால் தவிர்க்க சில விஷயங்களால் முடியல ரொம்ப ட்ரை பண்ணோம் ஆனா இப்போ நீங்க பார்த்துட்டு இப்ப தர ஆதரவு வந்து அதோட சூப்பராக இருக்கும்னு ரொம்ப நம்புறோம்

மோட்டிவேட் பண்ணுறீங்க ஒரு ஒரு படமும் கண்டிப்பா இன்னும் நான் நிறைய படம் நடிப்பேன் மோட்டிவேட் பண்ணி சோ நன்றி நான் அரக்கணும் இல்ல அரசன்லாம் இல்லை சார் நாங்க அதுக்குள்ளேயே வரல சார் எல்லாம் சமத்துவமா இருக்கணும் அதுதான் ஆசை ஒற்றுமை தான் எல்லாரும் வந்து ஒரு மண்ணின் மைந்தர்கள் அது எப்பொழுதுமே எங்களுக்கு இருக்கு நாங்கள் எந்த இடத்துலயுமே அப்படி பாகுபாடு பாக்குறது ओके ओके न थैंक्यू न थैंक्यू थैंक्यू सो मच थैंक्यू